வணக்கம் மக்களே, யூகேல இருந்து. இப்போ நேற்று நைட் அந்த டௌரி இஷ்யூ நியூஸ் பார்த்தேன். இப்போ நாங்களாம் வெளிநாடு அங்கேருந்து இங்கே வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு இருக்கிற பொதுவான விஷயம் மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்கோம்னா, தலைகீழ நின்னாலும் என் ஊர் மாதிரி வராது, என் ஊர் மக்கள் மாதிரி வராது, என் நாடு மாதிரி வராது அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருப்போம். ஆனால் அப்படி கொண்டாடிட்டு இருக்கிற இடைப்பட்ட டைம்லயே இந்த மாதிரி வீணா போன rape case news, dowry issue நியூஸ்ன்னு மோசமான நியூஸ்லாம் பார்க்கும்போது தான் தோணுது, என்னடா அந்த மாதிரி மோசமான மனுஷங்களுக்கு மத்தியில வாழ்றதை விட இங்க வந்துட்டு இவனுங்க மாதிரி ஹாய் பாய்னு சொல்லிட்டு போற மனுஷங்களுக்கு மத்தியில வாழ்றது எவ்வளவு பெட்டராச்சு அப்படின்னு தோன்ற அளவுக்கு மோசமான சம்பவங்கள் நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த டௌரி இஷ்யூ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆயிரம் கேள்விகள் நமக்கு தோணுது. எக்ஸாம்பிள், எப்படி அடுத்தவன் உழைச்சு சம்பாரிச்ச காசை வந்து நீ கொடுத்து வச்ச காசு மாதிரி எப்படி உனக்கு கேட்க தோணுது, எப்படி மனுஷங்க எப்படி இருக்காங்க எப்படின்னு ஆயிரம் கேள்விகள். ஆனா அந்த கேள்விகளுக்கு நமக்கு பதிலே கடைசி வரைக்கும் தெரியாது. அதே மாதிரி கோடிக்கணக்கில் நீ வீடு கட்டி வச்சுட்டு அந்த பொண்ணை ஜெயில வாழ்ற மாதிரி வாழ வச்சிருக்கீங்க. இப்ப நீங்க நிஜமாவே ஜெயிலுக்கு தான் போக போறீங்க. நாளைக்கு நீங்க உங்ககிட்ட இருக்கிற காசை வச்சு வெளியில கூட வந்துடலாம். ஏன்னா நம்ம நாட்டுல இருக்கிற ரூல்ஸ் அந்த அளவுக்கு பெஸ்டா இருந்துட்டு இருக்கு பாருங்க. சோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம பேசி பேசி பிரயோஜனமே கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அடுத்த வாரமே அடுத்த நியூஸ் இதே மாதிரி வரும், அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் இது மாதிரி வரும், இதுக்கு ஒரு எண்டே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நம்ம நாட்டுல முக்காவாசி நேரங்கள் நம்ம எல்லாருமே மனுஷங்களுக்கு மத்தியில வாழ்றதை விட மனுஷங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்க மிருகங்களுக்கு மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கோம். வேற என்ன சொல்றது?